அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறவங்க திருவனந்தபுரத்திலிருந்து ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு டாக்டர் உமா வெங்கட் மாமா அவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நிகழ்வை பற்றி பேசுவோம். எல்லாருக்குமே தொழிலில் வெற்றி பெறணும்னா நான் என்ன பண்ணணும், தொழிலில் வெற்றி பெறுவதற்கான யோகத்தை தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியாகவே இருக்கு. பொதுவாக நம்ம இன்னைக்கு என்ன சொல்லலாம்னா, அவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு நிறைய சூழ்நிலைகள் காரணமாக அமையும். ஆனால் அந்த தோல்விகள் வரக்கூடிய நிகழ்வுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல இந்த லக்னம் போகும்போது இந்த கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் செய்யாதீங்க, அல்லது ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமாக நடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு தோல்வி இல்லாம இருந்தாலே நம்ம ஓரளவு ஜெயிச்ச மாதிரி தானே. அந்த மாதிரி மட்டும் அவங்களுக்கு சில டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு சில நிகழ்வுகளை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். இந்த தொழில வெற்றி அடைவதற்குண்டான இந்த கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வெற்றி கிடைக்காது அப்படிங்கறது கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இப்ப உதாரணமாக விருச்சிக லக்னம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா.
விருச்சிக லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது
விருச்சிக லக்னத்திற்கு ரெண்டு கிரகங்களை நம்ம பார்க்கணுங்க. முக்கியமா இதுல கேது பகவானை நம்ம ரொம்ப கவனிச்சே ஆக வேண்டும். சில லக்னங்களுக்கு மட்டும்தான் நாங்க இந்த ராகுவையோ கேதுவையோ தொடர்பு படுத்துவோம். ஏன்னா இது அங்கதான் அங்க பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவங்க ஆகாது. முக்கியமா கேது பகவானை செவ்வாயை போல் கேது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா,
அப்போ இங்கே கேது பகவான் வந்து ரொம்ப முக்கிய, இந்த தொழிலை பத்தின முக்கிய முடிவுகளுக்கு இந்த கேது பகவான் தான் காரணமா இருப்பார். இப்ப என்ன பண்ணுவாரு, இந்த கேது இந்த விருச்சிக லக்னத்திற்கு மகரத்துல இருக்கக்கூடாது, அதே மாதிரி மீனத்துல இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு இடத்துலையும் சனியோடைய வீட்லயோ அல்லது குருவுடைய வீட்லயோ அந்த கேது முக்கியமா அந்த மகரமான சனியுடைய வீட்லயோ மீனமான குருவுடைய வீட்லயோ அந்த கேது பகவான் இருந்தாருன்னா அவர் சொல்லோனாத கஷ்டங்கள், அவங்க விரக்தியின் எல்லைக்கே ஓடிடுவாங்க. அந்த வாடராசன் வாடராசன் உட்கார்ந்து கூப்பிட்டு உட்கார வச்சு முட்டையடிக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த நேரத்துல தான் அதிகமா இருக்கும்.
சமூகத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க நண்பர். ஏன் யாரு அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து இந்த வீடுகள் எல்லாம் இருக்கலாமா? நான் மறுபடியும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன்.
கண்டிப்பா இருக்கக்கூடாது. சுக்கிரன் எங்க இருக்கக்கூடாதுன்னா அந்த விருச்சகத்தை பொறுத்தளவுல தன்னுடைய சொந்த வீடு தான் அப்படின்னாலும் ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. சொந்த வீடு தானேங்க. ஏழுல சுக்கிரன் இருந்தா மனைவி பேர்ல தொழில் செய்யலாமா? ஓஹோ, நான் அதுங்கதான் முடிவு, நீங்க என்ன சரியா எடுக்கலைன்னு அர்த்தம். இங்க மனைவி பேர்ல மட்டும் நான் தொழில் செய்யறேன்னு நீங்க தொட்டுட்டீங்க, நீங்க கெட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நெருக்கடிகளை தரும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் வந்து விருச்சக லக்னத்திற்கு எங்க இருக்கக்கூடாதுன்னா கடகத்துல இருக்கக்கூடாது.
கடகராசியில இருக்கக்கூடாது.
கண்டிப்பா இருக்கக்கூடாது.
கடகராசியிலும் சுக்கிரன் இருக்கிறது அவ்வளவு சிறப்புங்கிறது கிடையவே கிடையாது.
இருந்தா பணம் தண்ணி மாதிரி தொழிலில் வந்து செலவாகிக்கிட்டே இருக்கும். அதுல இருந்து மீண்டு வர்றது அது அப்படியே போட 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 வெள்ளத்துல மூழ்கினா படகு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆயிடும். சிக்கி சின்னாபின்னம் ஆயிடுவீங்க. மக்களே, விருச்சக லக்னமா நீங்க ரொம்ப கவனமா இருங்க. இந்த Kadagam த்துல வந்து சுக்கிரன் இருக்காங்க.
ஒரு நண்பர் எனக்கு வந்த ஜாதகம், ஒரு நண்பர் டெக்ஸ்டைல்ஸ் ஆரம்பிச்சிருந்தாரு.
ம் ம்
நார்மலா தான் போயிட்டு இருந்தது. ரொம்ப அருமையா கடை நடத்திட்டு இருந்தாரு.
ம்
இந்த சுக்கிரன் வந்து அவருக்கு கோச்சாரத்துல லக்னத்துல வரும்போது கரெக்டா என்ன பண்ணாருன்னா, டெக்ஸ்டைல்ஸை பெருசுபடுத்துறேன்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ உள்ள லைட்னிங்கு, இப்போ உள்ள அந்த செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி ரொம்ப பெருசுபடுத்தி, நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இழுத்துட்டே இருக்கும் தண்ணியில போடுற மாதிரி போட்டு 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 கடையில ஒத்த ஆள் கூட வரல.
ம். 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 கண்டிப்பா. ம்.
அவர்கிட்ட முதல்ல கேள்வி கேட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, கடை ஏதாட்டி பெருசுபடுத்துனீங்களா, விரிவுபடுத்துனீங்களா?
ம்.
ஆல்ரெடி கஸ்டமர் கொஞ்சம் கம்மி தான், விரிவுபடுத்தினா அதிக கஸ்டமர்ஸ் வருவாங்க, நம்மளுடைய பார்த்து அந்த பிரதிபலிப்பு அதெல்லாம் பார்த்துட்டு வருவாங்களா, யாரு ஏழு நிலைங்கிறது சூழ்நிலை, சூழ்நிலை காரணமாக எதையாட்டி செய்யணுங்கிறது செஞ்சீங்களா அப்படின்னா, ஆமாங்க அப்படிதாங்க பண்ணோம்.
ம். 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 ஆமா, கண்டிப்பா.
அப்ப விட்டுருங்க, இதை யார்ட்டையாட்டி கொடுக்கறதுக்குண்டான வழியை பாருங்க.
கண்டிப்பா. அதுதான். இப்போ ஒன்னோ ரெண்டோ கூட குறைய இருந்தாலும் அதை கைமாத்தி விட்டீங்கன்னா அந்த நஷ்டம் குறைவான அளவுலேயே முடிஞ்சு போயிடும். இல்லை நான் முயற்சி பண்ணி நடத்தி தான் பாக்குறேன்னா 80% மூழ்கினதுக்கு அப்புறம் 20 வச்சு என்னங்க பண்ண முடியும்? அழகா 20 போனா போயிட்டு போகுதுன்னு 80 காப்பாத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம். அதை பயன்படுத்திக்கோங்க.
கண்டிப்பா. இப்ப வந்து Dhanusu லக்னம் AkshayaLagnam, AkshayaLagnam Dhanusu லக்னம் போகும்போது 10ஆம் இடம் அப்படிங்கிறது புத பகவான். அவரை விட அந்த அஷ்டமாதிபதி எங்க இருப்பார்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா நம்ம இந்த Dhanusu லக்னத்துக்கு நம்ம தொழிலுக்கு பொறுத்த அளவுல பார்க்கும்போது இந்த சந்திர பகவானை தான் நம்ம ரொம்ப கவனிக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு இவருக்கு தண்டனை யாருக்கிட்ட இருந்து கிடைக்குதுன்னா சந்திரன்கிட்ட இருந்து தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
இந்த சந்திரன் மட்டும் சில இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இவருடைய மனசுலையும் இவருடைய முயற்சியிலையும் இருந்துச்சுன்னா அதை விட டேஞ்சர் வேற எதுவுமே கிடையாது. இந்த 8ஆம் இடத்தின் அதிபதி சந்திரன் போய் 3ல உட்கார்ந்துருக்காரு, Dhanusu லக்னத்திற்கு Kumbam த்துல உட்கார்ந்துருக்காருன்னா அது வச்சுதான் செய்யும். என்ன நிலையில, அதாவது பித்து பிடிச்ச தொழில் ஆரம்பிச்சு வீட்டை விட்டு ஓடிட்டான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு வந்து வச்சிடும். பைத்தியத்துக்காரத்தனமான எண்ணங்கள் யோசனைகளை கொடுத்து அவங்க மாட்டிக்கக்கூடிய வாய்ப்பு. அதுவும் இல்லாம அந்த 5ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், மேஷத்துல Dhanusu லக்னத்துக்கு மேஷத்துல இருந்தா அந்த மேஷங்கிறது ஒரு நெருப்பா, இங்க தண்ணியை கொண்டு போய் கொட்டும் போது ஆவியாகி ஒண்ணுமில்லாம போய் இதுவும் பயன்படாது இதுவும் பயன்படாது.
நீர் ரெண்டும்
அது அந்த மாதிரியான ஒரு நிலைக்குள்ள தள்ளப்பட்டுடுவாங்க.
தான் செய்யக்கூடிய செயலுக்கும் இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கும் பொருத்தமில்லாததாக இந்த இடத்துல இருக்கும் சந்திரன்.
ம் ம் கண்டிப்பா
இது பலன் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
சரி, சந்திரனை மாத்திரம் பார்த்தா போதுமா, வேற கிரகம் வேண்டாமா?
Dhanusu லக்னம் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் எடுத்துக்கலாம்.
செவ்வாயை எடுத்துக்கலாம்.
ஏன்னா 5ஆம் இடத்திற்கு அவர் தான். இந்த முக்கியமா ஒரு சில முடிவுகளை அந்த Dhanusu லக்னம் முன்னாடியே நம்ம படிச்சு படிச்சு சொல்றோம், Dhanusu லக்னம் தொழில் ஆரம்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த Dhanusu லக்னம் ஆரம்ப நாட்களே கேதுவா போகும்போதே அங்க விரக்தியான மனநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க. ஆனா நம்ம அடுத்தவங்க பாக்குற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில நம்ம ஜெயிக்கணுங்கிற வெறி மட்டும் இருக்கும். அதை பூராடம் போகும்போது ஆசைப்பட ஆரம்பிச்சிடும். கடனை வாங்கியாவது நம்ம ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா ஒரு விஷயத்த பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சிடும். இப்ப அந்த அதே பூராட நட்சத்திரம் அந்த முடியக்கூடிய காலகட்டங்கள்ல 4ஆம் பாதம் வரும்போது பாருங்க, வச்சு செய்யும் பாருங்க. ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு, அதுவும் முக்கியமா அந்த செவ்வாய் சொந்தமா 5லயே உட்கார்ந்துட்டாருன்னா அது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப அழகா வேலை செய்யும். அதுவும் இல்லாம கூடுதலா அந்த செவ்வாய் இருக்கக்கூடாத இடங்கள் என்னன்னா Mithunam த்துல இருக்கக்கூடாது, அதே மாதிரி Simmam த்துல இருக்கக்கூடாது. இந்த 2 இடத்துல இருந்துட்டாங்கன்னா என்னை அடுத்தவங்க கவனிக்கணும், முதல் மரியாதை எனக்கு கிடைக்கணும், எனக்கு ஒரு பேரு புகழ் கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணுங்கிறதுக்காகவே அகலக்கால் வச்சு மாட்டிக்குவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அந்த நிகழ்வுகளுக்கு போய் விழுந்துடுவாங்க. அந்த மாதிரி.
அதுவும் இந்த Simmam த்துல இருக்கிறதுன்னு ரொம்ப ரொம்ப டேஞ்சர்னு சொல்லலாம்.
ம்
நம்மளுடைய ஏதோ ஒரு நிகழ்வுகளாக தண்டனை கூட அந்த காலகட்டத்துல அரசினால் கிடைக்குமானா அங்க கிடைக்கும்னு சொல்லலாம்.
கண்டிப்பா.
ஃபைன் கட்டுறதுன்னு சொல்லுவோம். ஏதோ ஒண்ணு கரண்ட் பில்லு அது இதுன்னு சொல்லிட்டு எதுக்காட்டி ஒண்ணு அவரு
ஐடி ஃபைல் பண்ண மாட்டாங்க, அங்க கட்ட மாட்டாங்க, அது ரொட்டேஷனுக்கே போயிடும். அவங்களால எங்க பணத்தை எடுக்க முடியும்? அவங்களுக்கு வர்ற அடுத்த செலவுகளுக்கு போறதுனால இதை கவனிக்காம விட்டுடுவாங்க. இது பெருசுன்னு அவங்க மைண்டு கூட தைக்காது, அதை மிஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு பெனால்ட்டி கட்ட வேண்டியது இருக்கும். ஒரு கரண்ட் பில்லை கட்டாம போயிடுவாங்க, அதுக்கு பெனால்ட்டி கட்ட வேண்டியது இருக்கும். தொழிலுக்குன்னு ஒரு கார் வாங்குவாங்க, அதுக்கு ப்ராப்பரா டாக்குமெண்ட்டை சரியா வச்சுக்க மாட்டாங்க. அதனால ஓட்டுறவன் அடுத்தவன் கண்டிப்பா.
பேப்பர் கொண்டு போகாம இல்லைன்னா ஒரு ஹெல்மெட் போடாம இப்ப ஃபைன் கட்டுறோம்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நிகழ்வுகள், இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள் அரசினால் தண்டனை அப்படிங்கிறது அந்த Dhanusu லக்னம் AkshayaLagnam போகும்போது செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ம் ம் கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா. மகர லக்னத்துக்கு பார்த்தோம்.
மகரம்.
இந்த மகர லக்னத்திற்கு நம்ம பொதுவா மகரம் வரும்போது அவங்களுக்கு எண்ணங்கள் பூராமே தொழில் சார்ந்த, ஏன்னா காலபுருஷனுக்கே அது பத்தாது வீடு இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால அவங்களுடைய தொழில் சார்ந்த எண்ணங்கள் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால பொதுவா மகரத்தை பொறுத்தளவில் நீங்க தொழில் செய்யுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சில கிரகங்கள் சில இடங்கள்ல இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டா அவங்க தொழில் செஞ்சும் பிரயோஜனம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகரத்தை பொறுத்தளவுல இந்த ராகு பகவானை ரொம்ப அவசியமா கவனிச்சே ஆக வேண்டிய ஒரு நிகழ்வு. ஏன்னா இந்த கடகத்திலையும் மகரத்திலையும் மட்டும் இவங்களை ரொம்ப மெயினூட்டா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். மகரத்தை பொறுத்தளவுல இந்த ராகு வந்து சில இடங்கள்ல இருக்கக்கூடாது.
மீன ராசியில இருக்கவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லணும்.
ம் கண்டிப்பா.
அதே மாதிரி ரிஷப ராசியில ராகு இருக்கிறது பெரும் பிரச்சனை.
ம்
அதாவது தானாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு பிஸ்னஸ்ல அதுல மாட்டிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது என்னுடைய எண்ணங்கள் பேராசை அப்படிங்கிறது சொல்லலாம்.
ம்
இந்த பிஸ்னஸ்ல வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி சொல்லியே அவங்களுடைய திட்டமிடுதலும் சரி அந்த ஆசையும் சரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்குமானா அந்த பிஸ்னஸ் அப்படியே உரு இல்லாம போகிறதுன்னு சொல்லுவோம்.
ம் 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 இவங்களுடைய முயற்சி அங்க தோல்வியை தழுவும் அப்படிங்கிறத ரொம்ப கவனமா வச்சுக்கணும். இந்த குரு பகவானையும் இங்க மகரத்துல வரும்போது பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு.
கண்டிப்பா
ஏன்னா அந்த குரு பகவானை பார்க்கும்போது இந்த குரு பகவான் எங்க இருக்கக்கூடாதுன்னா இந்த மகரத்திற்கு கடகத்துல குரு இருக்கக்கூடாது, அதே மாதிரி Kanni யில குரு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு இடத்துலயும் குரு இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இவங்க குருவாக யாரை பயன்படுத்துறாங்களா அவங்களே தப்பான பாதையை காமிப்பாங்க. ஏப்பா இந்த நேரத்துல நீ இந்த தொழிலை பண்ணுப்பா, உன் பொண்டாட்டி பேர்ல தொழிலை ஆரம்பிப்பா, ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த திருவோண நட்சத்திரம் போறப்போ 7ல குரு இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வச்சுதான் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை மாற்றங்களால அவங்க மனம் அப்படிங்கிறது ஒரு ஆசையால ஒரு மாயையால அவஸ்தைப்பட்டு அதனால விரயங்களை அதிகமாக ஏற்படுத்தி இந்த கம்யூனிகேஷன் பிரச்சனைக்குரியதாக மாத்திட்டு அது வரையும் அவங்களுக்கு ஒத்து போகக்கூடிய கம்யூனிகேஷன் கூட இந்த சந்திரன் வந்து கடகத்துல குரு இருக்காருன்னா அவங்க ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி
மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.